அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வமா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே சொர்க்கத்துடைய இன்பங்களை நாம் தொடர்ச்சியாக குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே சொர்க்கத்துடைய உணவுகள் சம்பந்தமாக நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்க வாசிகளுக்கு முதன் முதலாக எந்த உணவை தருகிறான் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லும் பொழுது, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். எப்படி நுழைவார்கள் என்றால் ஒவ்வொரு குரூப்பா நுழைவார்கள். சொர்க்கத்தில் ஒவ்வொரு அணியினராக தான் நுழைவார்கள். அதுல தரத்துல உயர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதாவது தரத்துல உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உலகத்துல வாழும் பொழுது அவர்கள் வந்து அல்லாஹுக்காகவே எல்லாத்தையுமே அர்ப்பணித்திருப்பார்கள். தன்னுடைய உயிர், உடைமை, பொருளாதாரம் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருப்பாங்க, அல்லாஹுக்காக கொடுத்திருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் கிரேட்ல உயர்ந்தவர்கள் தானே. சாதாரண ஒரு தியாகம் செய்தவர்களுக்கும் அதிகப்படியான தியாகம் செய்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால தான் அல்லாஹ் சொர்க்கத்துல பல படித்தரங்களையும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில யார் அல்லாஹுக்காக அதிகமாக தியாகம் செய்து தங்களுடைய வாழ்க்கையே அல்லாஹுக்காக அர்ப்பணித்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு மக்கள் எல்லாம் முதலாவது அணியினரோடு நுழைவார்கள். ஃபர்ஸ்ட் அணியில இருக்காங்களா இல்லையா, இவங்க ஃபர்ஸ்ட்ல சொர்க்கத்துக்குள்ள போயிடுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, புகாரியில வரக்கூடிய செய்தி எந்த அளவுக்குன்னு சொன்னா, நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு பெரிய மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதை துண்டாகும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பெரிய மீனுடைய ஈரப்ப ஈரல் ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதை துண்டாகும். இதைத்தான் என்ன செய்வாங்க, முதன் முதலாக சொர்க்கவாசிகள் சாப்பிடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இந்த செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதைத்தான் மக்க சொர்க்கவாசிகள் முதன் முதலாக சாப்பிடுவார்கள் என்று சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியின் மூலமாக என்ன செய்கிறோம், நம்ம இதை வந்து பார்க்க முடிகிறது. அதாவது முஸ்லீம்ல ஐ ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. சௌஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் நின்று கொண்டிருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் நின்று கொண்டிருந்தேன். அப்படி நிற்கக்கூடிய நேரத்துல ஒரு யூத அறிஞர் ஒருவர் வந்தார். ஒரு யூத அறிஞர் வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து முஹம்மதே அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு சொன்னாரு. பேரை சொல்லி சொல்றாரு. உடனே இவருக்கு கடுமையான கோபம், ஒரே தள்ளு ஒரே தள்ளு தள்ளி விடுறாரு. அவர் நிலத்தடுமாறி அப்படி போய் விழுறாரு, விழ போறாரு. விழுந்த உடனே அப்படி சுதாரிச்சுக்கிட்டு வந்து நிக்கிற, ஏன் என்ன தள்ளுற அப்படின்னு கேட்கிறார். அந்த யூத அறிஞர் கேட்கிறார், எதற்காக என்ன நீ தள்ளுனாய் கேட்கும் பொழுது, அல்லாஹுடைய தூதர் நீ சொல்ல மாட்டியா? அவர் யாரு? அவங்க யாரு? உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர், அல்லாஹ் அனுப்பப்பட்ட நபி, அல்லாஹ்வின் தூதரேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன்பா அவருக்கு அவங்களுடைய குடும்பத்தார் வச்ச பேர் முகமது தானே, அந்த பேரால தானே நான் அழைக்கிறேன், இதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இந்த மாதிரி வாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஆமா எனக்கு என்னுடைய குடும்பத்தார் விட்ட பேர் முகமது தான், இப்போ உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதை அடுத்து கேட்கிறான், அந்த யூத அறிஞர்கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு என்ன செய்தி? நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்க இருக்கிறேன் அப்படிங்கிறார். நான் உங்களிடத்துல சில கேள்விகளை கேட்க இருக்கிறேன், அதுக்கு நீங்க எனக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நான் சொல்லக்கூடிய செய்தி உனக்கு ஏதாவது பயனளிக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா அவர் யூதரா இருக்கிறார். நான் சொல்லக்கூடிய செய்தி உனக்கு ஏதாவது பதில் அளிக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது அதை நான் செவிதாழ்த்தி கேட்பேன் அப்படிங்கிறார். நீங்க சொல்லும் பொழுது நீங்க பதில் சொன்னீங்கன்னு சொன்னா நான் அதை செவிதாழ்த்தி கேட்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி கேளுங்க அப்படின்ன உடனே உடனே அந்த அந்த யூத அறிஞர் என்ன செய்றாரு, ஒரு நான்கு விதமான கேள்வியை கேட்கிறார். ஏன்னா அவருக்கும் அந்த வேதங்களை க படிச்சிருப்பாங்களா இல்லையா, அதுல வர்றது இதுல வர்றது ஒன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். முதல்ல கேட்கிறாரு, இந்த வானங்களும் பூமியும் இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு இல்லாம வேறொரு அமைப்பு அமைப்புக்கு மாற்றப்படும் மறுமை நாள் இருக்கா இல்லையா, அந்த மறுமை நாள்ல மக்கள் எல்லாம் எங்கு நிற்பார்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அந்த நாளில் மக்கள் எல்லாம் அஸ்ஸிராத் பாலம், ஒரு பாலத்துக்கு அருகில தான் மக்கள் எல்லாம் நிற்பார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க. இந்த நரகத்துக்கு மேல அனமைப்பக்கடு பாலம் இருக்கா இல்லையா, அது அந்த அது கிட்டதான் நிற்பாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது அவர் கேட்கிறாரு, சரி ஓகே, அந்த பாலத்தை முதலாவதாக கடக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு கேட்கிறார். மக்களிலேயே அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதை முதலாவதாக மக்களிலேயே கடக்கக்கூடியவர்கள் ஏழை முஹாஜிர்கள் அப்படிங்கிறாங்க. ஏழை முஹாஜிர்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அதாவது ரசூலுல்லாஹ் இறை தூ இறை தூதர்களை நான் தான் முதல்ல கடப்பேன் அப்படிங்கிறாங்க. அந்த பாலத்தை முதலாவது கடப்பது ரசூலுல்லாஹ் தான். மக்களிலேயே யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஏழை முஹாஜிர்கள். ஏன்னா ஏழை முஹாஜிர்களுடைய தியாகம்னா சாதாரண தியாகம் இல்லை. நம்மளால கில்ல கிட்டலாம் போய் நிற்கவே முடியாது. அவ்வளோ அவ்வளோ பெரிய தியாகம். அல்லாஹ் என்று சொன்னால் முடிஞ்சு போய் அவ்வளவுதான், சரண்டர் ஆயிடுவாங்க. எதை வேணாலும் தியாகம் பண்ணிடுவாங்க. தன்னுடைய உயிர், குடும்பம், பொருளாதாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்பாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஏழை முஹாஜிர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்தது அவர் கேட்கிறாரு, சரி இப்படி போறாங்களே, சொர்க்கத்துக்குள்ள போறாங்களே, இந்த சொர்க்கத்துக்குள்ள போகக்கூடியவங்க அல்லாஹ் அவங்களுக்கு முதன் முதலாவது கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன, முதன் முதலாக கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்லி காட்டுறாங்க. அதாவது சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் முதன் முதலாக கொடுக்கக்கூடிய வெகுமதி என்னன்னு சொன்னா, ஒரு பெரிய மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அடுத்தது அவர் கேட்கிறார், அடுத்தது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்குது என்ன, எதை அவர்கள் குடிப்பார்கள் அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துல ஓதக்கூடிய சல்சபீல் என்று ஒரு நீரோடு இருக்குது, அந்த நீரூற்றிலிருந்து அவர்கள் என்ன செய்வார்கள், முதன் முதலாக அருந்துவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி முடிக்கிறாங்க. சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நீங்க உண்மையை தான் சொன்னீங்க அப்படிங்கிறார். அந்த யூத அறிஞர் சொல்றாரு, நீங்க சொல்வது இல்லாம உண்மை இப்படிதான் இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்திட்டு போறாரு. அப்ப இந்த செய்தி அதுல முடியுது. இதுல என்ன பார்க்கணும்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு என்ன கொடுக்கிறான், முத முதலாக ஒரு பெரிய மீனுடைய ஒரு ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய சதை துண்டலா கொடுக்கிறான். இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, இதுக்கப்புறம் என்ன கொடுக்கிறான், அதாவது இந்த மீனுடைய ஈரல் பகுதியில் கொடுத்துடுறான்ல, அதுக்கப்புறம் அல்லாஹ் அவங்களுக்கு என்னத்தை கொடுக்குறான் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கத்துல ஓரத்துல மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காளை மாடு அவர்களுக்கு இறைச்சியாக ஆக்கப்பட்டு விருந்தளிக்கப்படும். இதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தை தான் தரப்படும். முதல்ல மீனுடைய ஈரல் பகுதியிலுடைய ஒரு அதிகப்படியான சதை துண்டு, அடுத்தது சொர்க்கத்தின் ஓரங்களே அப்படியே காளை கன்று அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குமா, அந்த காளை கன்றுடைய இறைச்சிகள் அவர்களுக்கு விருந்தளிக்கப்படும். இது என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் அந்த யூத அறிஞர் கேட்ட உடனே இப்படி சொல்றாங்க. அப்ப இதுல நம்ம பாக்கணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள போனவொடனே என்னதுதான் மீனுடைய ஈரல் துண்டு, அடுத்தது ஒரு காளை கன்றுடைய இறைச்சியோட கூடிய ஒரு விருந்து, அதுக்கப்புறம் சல்சபீல் நீரூற்றுடைய அந்த பானம். இதை இவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கவாசிகள் குடிப்பார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸில் நம்ம பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இப்படிதான் அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கவாசிகளை இந்த உணவின் மூலமாக கண்ணியப்படுத்துகிறான். இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடிய முதல் அணியினர், ஃபர்ஸ்ட்ல சொல்றேனா இல்லையா, எப்படி உள்ள போவாங்கன்னு சொன்னா, முதல் அணியினர் உள்ள போகும் பொழுது அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு சொன்னா, பௌர்ணமி இரவுல அந்த நிலாவை பாக்குறீங்களா இல்லையா, அது மாதிரி பிரகாசமான ஒரு தோற்றத்தோடு தான் இந்த சொர்க்கத்துல முதல் அணியினர் உள்ள செய்வாங்க, நுழைவார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகள் எச்சில் துப்ப மாட்டார்கள். அவங்களுக்கு என்ன செய்யாது, நான் நம்ம வாயிலிருந்து எச்சி வருதா இல்லையா, இந்த எச்சி அவங்களுக்கு வராது. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மலம் ஜலம் கழிக்கவும் மாட்டார்கள். இந்த இந்த பிரச்சனையே அங்க இருக்காது. சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு எச்சிலும் வராது, மலம் ஜலமும் கழிக்க மாட்டார்கள். இந்த இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம்ல சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே செய்தியை ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் சொல்ல மலம் ஜலம் கழிக்க மாட்டாங்கன்னா அப்ப சாப்பிட்றோமே, இந்த மாதிரி வெயிட்டான விருந்தனா இருக்குதே, அப்ப இதெல்லாம் வந்து என்ன எப்படி அது டைஜஸ்ட் ஆகும், எப்படி போகும்? அடுத்த ரசூலுல்லாஹ் நீங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒண்ணுமில்லை, இது மாதிரியான ஒரு வெயிட்டான விருந்து இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே அவர்கள் வந்து ஒரே ஒரு ஏப்பம் ஒண்ணு விடுவாங்க, ஒரு ஏப்பம் விடுவாங்க, அதோட முடிஞ்சது, அவ்வளவுதான். அடுத்தது என்னது, அடுத்தது விருந்துக்கு அவங்க தயாராயிடுவாங்க. இப்ப உலகத்திலுடைய செட்டப் என்ன, எல்லாம் நல்லா சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா எல்லாத்தையும் ஒரே நாள்ல? முடியாது, வயிறு ஃபுல்லாயிடும், டைஜஸ்ட் ஆகும், அது என்ன செய்யும், கழிவா போனா தான் அடுத்தது சாப்பிட முடியும். இது உலகத்துடைய ஒரு செட்டப்பு. ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் எப்படி செட்டப்ல வைக்கிறான் சொர்க்கவாசிகளுக்கு, நல்லா சாப்பிட்டுருவாங்க, சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒரு ஏப்பம் ஒன்று விடுவாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வயிறு காலியாயிடும் போல, பசியும் இருக்காது, பசினா இருக்காது, காலியாயிடும், சாப்பிடுவாங்க. இப்படித்தான் சொர்க்கவாசியுடைய அந்த உணவுடைய தன்மை இருக்கு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவரே, இது மாதிரி ஏராளமான சுகபோகங்களை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளை வைத்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த சொர்க்கத்துல பிரவேசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக, இன்னும் ஏராளமான சுகங்கள் சொர்க்கவாசிகள் குடிபானங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான், தங்குறதுக்கு உண்டான அறைகள் அல்லாஹ் கொடுக்கிறான், அவர்களுக்கு உண்டான ஆபரணங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான், அவர்களுக்கு உண்டான ஆடைகள் அல்லாஹ் கொடுக்கிறான், அவர்களுக்கு சில துணைகள் அல்லாஹ் கொடுக்கிறான், நினைச்சது கிடைக்கும் என்றெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த செய்திகள்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.